Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரசவத்தின் போது உயிரிழந்த தாய் சிசுவுக்கு நீதி கோரி இரவிரவாக போராட்டம், வீதிகளில் கொளுத்தப்பட்டன டயர்கள், கொட்டும் மழைக்குள் ஓயாது முன்னெடுப்பு, குவிக்கப்பட்டனர் கலகமடக்கும் போலீசார், எவர் வாக்குறுதியையும் மக்கள் ஏற்கவில்லை, மன்னார் மருத்துவமனையில் உச்ச பதற்றம், மன்னார் பொது மருத்துவமனையில் மகப்பேற்றுக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் இறப்புகளுக்கு நீதி கோரி கொட்டும் மழைக்கு மத்தியில் நேற்று இரவிரவாக நூற்றுக்கணக்கான மக்கள் நீண்ட நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வனயா என்ற இளம்தாயும் அவருடைய வயிற்றிலிருந்த சிசுவும் நேற்று முன்தினம் உயிரிழந்தனர். மருத்துவ தவறாலேயே இந்த இறப்புகள் சம்பவித்துள்ளன என்று குற்றம் சாட்டிய பொதுமக்களும் பெண்ணின் உறவினர்களும் நேற்று முன்தினம் முதல் மருத்துவமனைக்கு முன்பாக ஒன்று கூடி வந்தனர். இதைத் தொடர்ந்தே இந்த இறப்புகளுக்கு நீதி கோரி போராட்டம் மேற்கொள்வதாக தீர்மானிக்கப்பட்டது. இதன்படி நேற்று மாலை மருத்துவமனைக்கு முன்பாக கொட்டும் மழைக்குள் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த இறப்புகளுக்கு நீதி வேண்டும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், மருத்துவமனை நிர்வாகம் மாற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தல்களையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்தனர். போராட்டம் தீவிரம் பெற்றதைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. போலீசார் பொதுமக்களை சமாதானம் செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளும் பயனளிக்காத நிலையில் கலகமடக்கும் போலீசாரும் மருத்துவமனை வளாகத்தில் குவிக்கப்பட்டனர். மன்னார் மாவட்ட செயலர் உள்ளிட்ட பல தரப்பினரும் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. எவருடைய சமாதானத்தையும் நாம் ஏற்க தயாரில்லை. குற்றவாளிகளை தப்பிக்க விடுவதற்காகவே எம்மிடத்தில் அமைதி பேச்சுக்களை முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர். சிந்துஜாவின் இறப்புக்கு இன்னமும் நீதி வழங்கவில்லை. அதுபோலதான் வனஜாவின் இறப்பையும் மாற்ற முயற்சிக்கின்றனர். இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மேலும் வலியுறுத்தினர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசாரிக்க தனிக்குழு, மத்திய அமைச்சு உடன் நடவடிக்கை. மன்னாரில் பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட தாயும் அவர் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்த விடயத்தில் மருத்துவ தவறு நிகழ்ந்துள்ளதா என்று ஆராய்வதற்காக மத்திய சுகாதார அமைச்சால் தனியான குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு மன்னார் மருத்துவமனையில் நேற்று காலை முதல் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. அத்துடன் வடமாகாண சுகாதார அமைச்சையும் விசாரணைக்குள் உள்ளீர்க்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிந்துஜாவின் மரணம் விசாரணையை துரிதப்படுத்துக, போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. மன்னார் கட்டையம்பன் பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் சிந்துஜா மன்னார் மருத்துவமனையில் உயிரிழந்த நிலையில் இந்த இறப்பு தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு பணித்துள்ளது. சிந்துஜாவின் இறப்பில் மருத்துவ தவறுகள் நிகழ்ந்துள்ளன என்றும் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் போலீசாரிடம் வழங்கிய முறைப்பாட்டுக்கமைய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த வழக்கு நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது சில தினங்களுக்கு முன்பாகவே அந்த வழக்கு மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட தரப்பினருக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி டெனீஸ்வரன் மற்றும் சர்மிலன் டயசிஸ் கோரிக்கையை ஏற்று குறித்த வழக்கு தொடர்பான விசாரணையை துரிதப்படுத்தி 2 வார காலத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டது. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய அரசுக்கு நாம் ஆதரவே, நாமல் தெரிவிப்பு. மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை கொண்டுவர புதிய அரசாங்கம் ஒரு புதிய பாதையாக அமையும். இந்த புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு நாம் ஒருபோதும் மறுப்பு தெரிவிக்க மாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நிலவும் பொருளாதார சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்த மாபெரும் வெற்றியை பயன்படுத்துங்கள். அத்துடன் புதிய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒத்துழைப்பு வழங்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்ரோவின் அமைச்சரவை எதிர்க்கட்சி நற்சான்றிதழ். ஜனாதிபதி அன்ரோ அரசநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை நியமனத்தை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வரவேற்றுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று அதிகாரி சட்டத்தரணி அஜித் பெரேரோ, எண்ணிக்கையில் குறைந்தளவானவர்கள் அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளனர். இது வரவேற்கக்கூடிய விடயம். அதேபோல நிபுணத்துவம் மிக்கவர்கள் அமைச்சரவைக்கு உள்வாங்கப்பட்டுள்ளனர். இதனை நாம் வரவேற்கின்றோம். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் நாம் முன்னின்று செயற்படுவோம். எண்ணிக்கையில் குறைவு என்ற போதிலும் பொறுப்பை நிறைவேற்றுவதில் பலமான எதிரணியாக அரசியல் நடவடிக்கை அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். ஜனாதிபதியும் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்துவார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவும் தனது கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்துவார். இன்று காலை 9:55 மணிக்கு வாக்களிப்பு மணி ஒலிக்கப்பட்டு முற்பகல் 10 மணிக்கு பாராளுமன்ற அமர்வு ஆரம்பிக்கப்படவிருப்பதுடன் செங்கோல் சபா மண்டபத்தில் வைக்கப்பட்டதும் பாராளுமன்றத்தை கூட்டும் ஜனாதிபதியின் பிரகடனத்தை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சபையில் வாசிப்பார்.
முதலாவதாக சபாநாயகரின் தெரிவு இடம்பெறவிருப்பதுடன் அரசியலமைப்பின் 64(1) பிரிவு மற்றும் பாராளுமன்ற நிலையியல் கட்டளைகள் 4, 5 மற்றும் 6 ஏற்பாடுகளுக்கு அமைய சபாநாயகர் வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்தல், சபாநாயகரின் பதவி சத்திய பிரமாணம், பாராளுமன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாணம், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தவிசாளர் வாக்களிப்பினால் தெரிவு செய்தல் என்பன இடம்பெறும். முதலாவது நாளில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசன ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாது என்பதால் தமக்கு விரும்பிய ஆசனங்களில் அமர முடியும் என்பதும் விசேடமானதாகும் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு சீனா ரூபாய் 12 மில்லியன் நிதி உதவி. வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசாங்கத்தால் 12 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் இலங்கைக்கான சீன தூதுவர் he Sen Hong நேற்று புதன்கிழமை கையளித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இலங்கைக்கான சீன தூதுவர் he Sen Hong தலைமையிலான குழுவினர் சந்தித்தனர். இதன்போது அவர் இந்த காசோலையை கையளித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம், தாயகத்திலும் புலத்திலும் அஞ்சலிக்கு ஏற்பாடு. ஈழத் தமிழ் மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய வீர மறவர்களின் தியாகத்தை நினைவுகூரும் மாவீரர் தின நினைவெழுச்சி வாரமானது கார்த்திகை 21ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை முதல் தாயகத்திலும் புலத்திலும் உணர்வுபூர்வமாக ஆரம்பமாக உள்ளது. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தனது இன்னுயிரை போராட்ட களத்தில் ஆகுதியாக்கிய முதலாவது மாவீரர் சங்கரின் நினைவாக அவர் உயிரிழந்த கார்த்திகை 27ஆம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் மாவீரர் தினமாக 1987ஆம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் மாவீரர்களின் உயிர் தியாகத்தினை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கும் வகையில் இன்று முதல் தமிழர் தாயகத்திலுள்ள வீர மறவர்கள் விதைக்கப்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்களில் அகவணக்க நினைவேந்தல் நிகழ்வுகளும் வீர மறவர்களின் உறவுகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானம், வர்த்தக அமைச்சர் வசந்த தெரிவிப்பு. சந்தையில் அரிசிக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டை நீக்க 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் இந்த அரிசியை இறக்குமதி செய்து உற்சவ காலத்தில் மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படாதிருக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரிசி மாபியாக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நுகர்வோருக்கும் விவசாயிகளுக்கும் பயனை பெற்றுக் கொடுக்கும் நீண்டகால தீர்வுகள் அடுத்த பெரும்போகத்துடன் கிடைக்கப்பெறும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் அடர் மழையால் 50 பேர் பாதிப்பு. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 15 குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் சாவகச்சேரி பிரதேச பிரிவுக்குட்பட்ட J315 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும், J328 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் ஊர்வாத்துறை பிரதேச பிரிவுக்குட்பட்ட J56 கிராம சேவர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ரணில் இன்று இந்தியா பயணம். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கே இன்று வியாழக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் ஸ்ரீ சத்திய ஸ்ரீவிகாரையின் உயர்கல்வி நிறுவனத்தில் விசேட உரையாற்ற உள்ளார். உயர்கல்வி நிறுவனத்தின் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் பங்கு பெற்றுள்ளதுடன் நாளை வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த விசேட உரை இடம்பெறவுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே இந்திய விஜயத்தை முடித்துக்கொண்டு எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை மீண்டும் நாடு திரும்புவார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கே வென்ற தெற்கின் தலைவர் ஜாலில் அன்ரவுக்கு சீன தூதுவர் பாராட்டு. வடக்கே வென்ற முதல் தெற்கே சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் he Sen Hong Paruthithurai Sakkottai முனையில் வைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான சீன தூதுவர் he Sen Hong தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக சீன தூதுவர் தெரிவித்தார். மேலும் வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், கல்முனை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சிறிய அளவிலான கடற்தொழிலில் ஈடுபட்டு வரும் மீனவர்களுக்கு கடற்தொழில் உபகரணங்கள் மற்றும் மீனவ குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொதிகள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்றாதீர், நாமல் ராஜபக்ச வலியுறுத்துகிறார். வடமாகாணத்தில் அண்மையில் இராணுவ முகாம்கள் வாபஸ் பெறப்பட்டமை குறித்து தீவிர கவலை வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள ராஜபக்ச, குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பது இயல்பாகவே பிரச்சனை இல்லை என்றாலும் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து அத்தகைய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு துணை போய் தமிழருக்கு இந்தியா துரோகமளிக்க கூடாது, 13ஆம் திருத்தத்தை நிராகரிக்கின்றோம், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நிராகரிக்கவில்லை. ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்களின் ஒப்புதலுடன் நிறைவேற்றுவதாக காண்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கும் நிலையில் இந்தியா அதற்கு ஆதரவளித்து வரலாற்று தவறை செய்யக்கூடாது என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் இல்லத்தில் சந்தோஷ் ஜாவிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்படி கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வுடயத்தில் இந்தியா தலையீடுகளை செய்ததன் விளைவாகவே இந்திய இலங்கை ஒப்பந்தம் உருவானது. குறித்த ஒப்பந்தத்தில் சமஷ்டிக்குரிய குணாம்சங்களும் காணப்படுகின்றன. ஆனாலும் அந்த ஒப்பந்தத்தை மலினப்படுத்தவும் தமிழ் மக்களுடைய சமஷ்டி கோரிக்கையினை செயலிழக்க செய்வதற்கும் 13ஆம் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. 13ஆம் திருத்தம் என்பது ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களை வலிந்து திணிக்கும் ஒரு முறைமையாகும். அதன் காரணமாகவே நாங்கள் 13ஆம் திருத்தத்தை நிராகரிக்கின்றோம். அதற்காக நாங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நிராகரிக்கவில்லை. அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்நிலையில் 3/2 பெரும்பான்மையை பெற்றிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வடகிழக்கு மாகாணங்களிலும் ஆசனங்களை பெற்றுள்ளது. வழக்கமாக அரச ஆதரவு வாக்களின் அடிப்படையிலேயே அவர்களுக்கு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. அது தமிழ் தேசியத்திற்கு எதிரான வாக்குகள் அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.